அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல எந்த ஸ்டாக்ஸையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் செபி ரூல்ஸ் பிரகாரம் பண்றது இல்ல. நீங்க ஒரு பங்கை வாங்குறதுக்கு முன்னாடி விற்கிறதுக்கு முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட அட்வைஸ் எடுத்துட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து நம்ம மார்க்கெட்ல என்ன பேச போறோம்னா, இப்ப பெரிய டாபிக்கே பாத்தீங்கன்னா இந்த ட்ரம்போட வரி விதிப்பு தான். ஏதோ வந்து ஒரு 25% விதிச்சாரு, இப்ப வந்து 50% விதிச்சுட்டு நான் மாத்தவே மாட்டேன்ட்டு அடம் பிடிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு பிரச்சனைகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து நம்ம மார்க்கெட்ல வந்து என்னென்ன இதுக்கு இம்பாக்ட் ஆக போகுது அப்படின்றது ஒரு பக்கம் பயமா இருக்கு. சரி, இதை பத்தி நம்ம பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இன்னைக்கு நடக்கிற பிரச்சனை தெரியும். நம்ம ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா 50% வந்து வரியை விதிச்சுட்டாரு. ஒண்ணு அமெரிக்காவுல இருக்க இந்த சோயா இதெல்லாம் நீங்க இறக்குமதி பண்ணணும் இந்தியாவுல, இல்லைன்னா இதுதான் அப்படின்ற மாதிரி. அதுக்கேத்த மாதிரி மோடி வந்து நாங்க வந்து பண்ண மாட்டோம், எங்க விவசாயிகள் பாதிக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி அவரும் கண்டிஷனா சொல்லிட்டாரு. அதே மாதிரி அங்க இருந்து எதுவும் நாங்க இறக்குமதி பண்ண விட மாட்டோம், இப்படி நிறைய போய்கிட்டே இருக்கு பிரச்சனைகள். இது வந்து நம்மளோட இப்ப நம்ம வந்து இப்ப அமெரிக்காவுக்கு நிறைய பொருள் ஏற்றுமதி பண்றோம் இல்லையா? சோ அந்த வந்து நம்மளோட ஏற்றுமதியில பாதிக்கப்படுமா? இது வந்து எந்த செக்டாருக்கு குறிப்பா பாதிக்கப்படும்? என்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்க போக போகுது சார் சந்தை?
கண்டிப்பாக பொதுவா சந்தை அப்படின்றது வந்து இன்னையோட நிகழ்வு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய இறக்கம் காலையில வந்தது. அந்த இறக்கம் அப்படின்றது ஒரு வேளை தொடர்ந்திருந்தால் இன்னும் அடுத்த கட்ட பெரிய இறக்கத்திற்கு வழிவகுக்கலாம். அதே சமயம் இன்னைக்கு எக்ஸ்பைரி டே அப்படின்னு சொல்றோம், வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ அந்த எக்ஸ்பைரி கேம் அப்படின்றது கூட இப்ப நடந்துகிட்டு இருக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாகவே எக்ஸ்பைரி டே அன்னைக்கு பணம் பண்றதுக்கு அப்படின்றதுக்காக சில நிறுவனங்கள் விலையை ஏற்றி அதன் பிறகு அந்த விலையை திரும்பவும் குறைச்சி இந்த மாதிரிலாம் ஜெனரல் பண்ணி பணம் பண்றாங்க அப்படின்றது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஸ்டேட் என்ற நிறுவனம் அப்படிதான் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ஃபைன் கட்டி திரும்ப உள்ள வந்திருக்காங்க. ஸோ இன்னியோட நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது கூட கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டியிருக்கு. இந்த மாதிரி தான் ஏதோ நடக்குதா அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த ஏற்றம் அப்படின்றது வந்து ஒரு தொடர் ஏற்றமாக இருக்குமா அப்படின்றதும் நம்ம கொஞ்சம் கேள்விக்குறியிடம் தான் பார்க்கணும். ஆனா இன்னியோட கேண்டில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது it's a very big bull candle இல்லையா? கேப் டவுன்ல இருந்து துவங்கி மேல் நோக்கி ஏற ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனா இப்ப ஏறும்போதெல்லாம் செல் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது குறிப்பா இப்போதைக்கு இந்த ஏற்றம் எங்க தடுக்கப்படலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 24,850, இது ஒரு வலிமையான தடைநிலை. அந்த 24,850ல இருந்து 24,850ல இருந்து 25,000 அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல போனா நிறைய செல்லிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆக இன்னைக்கு மார்க்கெட் அப்படின்றது ஒரு இறக்கம் காலையில வரும்போது அதனுடைய லோ அப்படின்னு பார்க்கும்போது 24,344ன்னு லோ தொட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே பேசிட்டே வந்தோம், 24,600 அது உடைக்க ஆரம்பிச்சா வீக்னஸ் வர ஆரம்பிக்கும்னு பார்த்தோம். இந்த வீக்னஸ் இன்னைக்கு வந்தாச்சு. 24,600ல இருந்து 24,500 வந்தாச்சு, 24,400 வந்தாச்சு, 24,344 வந்தாச்சு. பட் முடியும் போது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஏற்றத்துடன் முடிஞ்சு எல்லா இறக்கத்தையும் அது என்ன பண்ணிச்சு, கவர் பண்ணிடுச்சு. 24,596 நேற்றைய முடிவு விலையான 24,574 அப்படின்னு இருக்கிறத விட கொஞ்சம் ஒரு 22 புள்ளிகள் ஏற்றத்துடன் முடிஞ்சிருக்கிறத பாக்குறோம். ஸோ இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இறக்கம் தக்க வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 2 நாளா இறங்கின பிறகு மூணாவது நாள் நிறுத்தப்பட்டிருக்கு. சரி, நீங்க கேட்ட கேள்விக்கு இப்ப ட்ரம்ப்போட அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது, பொதுவாகவே ட்ரம்ப்போட செயல்பாடுகள் எல்லாமே நிச்சயமற்ற தன்மையில இருக்கு. இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவார், நாளைக்கு ஒண்ணு சொல்லுவார், மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருப்பாரு. அதே சமயம் அவர் நோக்கம் ஒண்ணு தெளிவா இருக்கு. என்ன நோக்கம் அப்படின்னு சொன்னா, இந்தியாவை ரஷ்யா கிட்ட இருந்து பிரிக்கணும். அதை வந்து அவர் பொலிட்டிக்கலாவும் பிரிக்கணும், எக்கனாமிக்கலாவும் பிரிக்கணும்னு அவங்க பிளான் பண்றாங்க. ஸோ அந்த ஐடியால தான் இப்போ ஆயில் பர்ச்சேஸை நிறுத்தணுன்றது அது ஒரு வகையான ஒரு நெருக்கடியா இருந்தாலும் கூட டிஃபென்ஸ் பர்ச்சேஸ்லாம் ரஷ்யா கிட்ட இனிமேல் வாங்குறத நீங்க தடுக்க நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி கூட செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலைமையில ட்ரம்ப்போட இந்த 50% அப்படின்ற 25% regular tariff, another 25% அப்படின்றது இப்போ பெனால்டி அப்படின்ற கேட்டகரியில கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ 8ஆம் தேதி அன்னைக்கு அவரோட அந்த 12 நாள் கெடு, உக்ரைனுடன் ரஷ்யா போர் நிறுத்தம் பண்ணுவதற்கான கெடு முடியுது. இப்போ ரஷ்யாவோட ரெப்ரசன்டேட்டிவ் கூட நேத்திக்கு ரஷ்யாவுக்கு போயிட்டு பேசிட்டு வந்திருக்கிறாருன்றது ஒரு செய்தி. இப்போ 8ஆம் தேதி அன்னைக்கு ஒருவேளை இது பிரச்சனை முடிவுக்கு வரல அப்படின்னு சொன்னா ஆயில் வாங்கும் நாடுகளின் மீது மேலும் அதிகமான அளவுக்கு செகண்டரி டேரிஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இரண்டாம் நிலை டேரிஃப் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. இப்போ அது எவ்வளவு போடுவாரு, இன்னும் 25, 50, 100, அவன் எனக்கே தெரியாது, நான் இன்னைக்கு போடுவேன் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒரு இந்தியாவை வந்து ஒரு பிளாக்மெயில் பண்றதுக்கான ஒரு சூழல் மாதிரி பார்க்கிறோம். சரி, இது எந்த வகையில இந்தியாவை தாக்கும், இந்தியாவை பாதிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அங்க கொஞ்சம் லேபர் இன்டென்சிவ் ப்ராடக்ட்ஸ் சொல்லும்போது இப்போ டெக்ஸ்டைல் இருக்கலாம், அதே மாதிரி இப்போ gems, jewellery and gems, then so to extent electronical goods, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம், இன்னும் ஃபார்மா இன்னொரு பக்கம் இருக்கு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த ஒரு சூழலை வந்து நம்ம இந்தியா பெருமளவு பாதிக்கப்படுமான இது மேனேஜபிளான கண்டிஷன்ல தான் இருக்கிறோம். முதல் விஷயம், இது பாதிக்கப்படுமான ஒரு பாதிப்பு உண்டு. நம்முடைய ஜிடிபில 2% என்ற அளவுக்கு அமெரிக்காவோட எக்ஸ்போர்ட் கணக்குல வருதுல பாக்குறோம். அதனால அந்த 2% பாதிப்பு அப்படின்றது உண்டானா உண்டு. ஸோ அந்த மொத்த ஜிடிபில 2% அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. ஜிடிபி வளர்ச்சியில இதெல்லாம் கொஞ்சம் தடாலடியா நடந்துச்சுன்னா நம்முடைய ஜிடிபி வளர்ச்சி இப்போ 6.5ல வரும் அப்படின்னு ஆர்பிஐ கவர்மெண்ட் சொல்லியிருக்காரு இல்லையா? அது ஒருவேளை ஒரு 0.5% பாதிக்கப்படலாமோ அப்படின்றதும் ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கிறோம். ஸோ பாதிக்கப்படக்கூடிய செக்டார்ஸ் இப்போ ஆட்டோமொபைலும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு செக்டாராக தான் இப்போ இருக்கு. ஸோ பாதிக்கப்படக்கூடிய செக்டார்லாம் கவர்மெண்ட் ஏதாவது சகாயம் செய்யும் அப்படின்னு இப்போ பிரதமரும் அறிவிச்சிருக்கிறாரு. அதனால அந்த செக்டாரோட பாதிப்பை ஓரளவுக்கு நிவர்த்தி பண்றதுக்கான முயற்சி நம்மளுடைய இந்திய அரசு மேற்கொள்ளும்ன்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதனால இப்போதைக்கு பாதிக்கப்படக்கூடிய துறையை சொல்லிட்டேன். அதே சமயம் அதுக்கு பெரிய அளவுக்கு நம்ம பொருளாதாரத்தை பாதிக்காது அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, அரசனுடைய செயல்பாடுகள் பாதிக்கப்படுகிற துறைக்கு ஹெல்ப் பண்ணும். அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் இப்ப பேசுறது எல்லாமே அது இன்னியோட கதை தான். திரும்ப இந்தியா வந்து தொடர்ந்து நெகோசியேஷன் பண்ணிட்டு இருக்கு, அமெரிக்காவும் பேக்டோர் நெகோசியேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் செகண்ட் லைன்ல கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் நெகோசியேஷன் போயிட்டு இருக்கு. அதனால இந்த எல்லா அடிதடியெல்லாம் முடிஞ்சு கண்டிப்பா ஒரு செட்டில்மெண்ட் வரும்ன்ற எதிர்பார்ப்பு இன்னும் இருக்கிறது.
Okay sir. So இப்போ இது வந்து இப்போ நார்மலா இப்போ போய்கிட்டு இருக்க பிரச்சனை தான் இன்னும் வந்து இந்தியா வந்து பேச்சுவார்த்தை நடத்துது, சரியாயிடும் அப்படின்றீங்களா சார்?
அப்படிதான் ஒரு ஹோப் இருக்குது.
ம்.
We also hope for the best. Damage முடிஞ்ச வரைக்கும் குறைக்கிறதுன்றது நம்ம பொருளாதாரத்துக்கு நல்லது, பங்கு சந்தைக்கு நல்லது.
Okay sir. So இதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த டைம் இப்போ இன்னைக்கு வந்து இப்போ ஆனா மார்க்கெட் வந்து ஒரு கொஞ்சம் இறங்குச்சு, ஆனா திருப்பி வந்து அப்படியே கொஞ்சம் ஏற்றம் கொடுத்து அப்படியே முடிஞ்சிருச்சு இல்லையா சார்? இதோட இம்பாக்ட் அப்படின்றது போர் அந்த சாரி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை இவங்க மாத்தி மாத்தி அறிக்கை விட்டாலும் மார்க்கெட்ல இன்னும் அதோட இம்பாக்ட் அப்படின்றது பெருசா வந்து நிப்டில காட்டல இல்லையா சார்?
இம்பாக்ட் அப்படின்றது ஏற்கனவே காட்ட ஆரம்பிச்சாச்சு இல்லையா? நமக்கு வந்து கிட்டத்தட்ட 1000 புள்ளிகளுக்கு மேலான ஒரு இறக்கம் நடந்தாச்சு. இப்போ சமீபத்திய உச்சம் அப்படின்னு நீங்க எடுத்து பார்க்கும்போது அது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா 25,669 தான் சமீபத்திய உச்சம். 30ஆம் தேதி ஜூன் மாசம் தொட்ட ஒரு உச்சம். அங்கிருந்து 1000 புள்ளிகளுக்கு மேல இறங்கியாச்சு. ஸோ இன்னைக்கு கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா 1000 புள்ளி டவுன். ஸோ இது வந்து இம்பாக்டை கிரியேட் பண்ணிடுச்சா? பண்ணியாச்சு. இப்ப திரும்ப சரியாயிட்டு எல்லாம் மடமடன்னு ஏற ஆரம்பிச்சிருமா? அப்படி ஏறாது. ஏறதுக்கான முயற்சிகள் நடக்குமா? நடக்கும். அப்ப 24,850ல இருந்து 25,000 இப்போதைக்கு தடுக்கப்படும் அப்படின்றத முதல் கட்டமா பாக்குறோம். இருந்தாலும் இப்போதைக்கு இது வந்து 25,250 என்ற எல்லையை தாண்டுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறை.
Okay sir. So இது வந்து தொடர்ந்து எப்படி போகுது அப்படின்றத நம்ம இன்னும் இந்த வாரம் மார்க்கெட்டை வந்து முடியும் பொழுது பார்க்கலாம் சார். சார், இப்போ நம்மளோட கிளாஸஸ் பத்தி சொல்லுங்க சார்.
வர சண்டே அன்னைக்கு பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட் பயிற்சி வகுப்புக்கு அடிப்படை பயிற்சி வகுப்பு. சந்தைக்கு புதிதாக வரவங்களாகட்டும், ஏற்கனவே வந்தவங்க இப்பதான் ரீசெண்டா வந்திருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இந்த அடிப்படை பயிற்சி வகுப்பு ஒரு கிளியரான விஷனை கொடுக்கும். இந்த மார்க்கெட்ல நம்ம என்ன மாதிரியான செயல்பாடுகளை செஞ்சு நம்ம பொருளாதாரத்தை உயர்த்தலாம்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து சண்டே அன்னைக்கு காலை 9 மணிக்கு ஆரம்பிச்சு 4:30 1:30 மணிக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு 4 ஹவர்ஸ் ப்ரோக்ராம் தான். ஒரு சின்ன ஃபீல தான் அதை நடத்துறோம். ஆன்லைன்ல தமிழ்ல நான் தான் எடுக்கிறேன். இதுக்கு அடுத்து மண்டே அன்னைக்கு மாஸ்டர் ஸ்டாக் மார்க்கெட் ப்ரோக்ராம். மண்டேல இருந்து இரவு 8 இருந்து 9 மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே 4 வார காலம் ஒரு மாத பயிற்சி வகுப்பு. இதுல முழுக்க முழுக்க எல்லாருமே தங்களுடைய நீண்டகால அடிப்படையில் ஒரு போர்ட்போலியோ எப்படி உருவாக்குறது, அப்புறம் எந்த விலையில வாங்கணும், எந்த விலையில விற்கணும், இந்த செயல்பாடுகள் எல்லாத்தையுமே டெக்னிக்கல் அனாலிசிஸ், ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் எல்லாத்தையுமே அவங்களே கத்துட்டு அவங்க ஒரு அனலிஸ்டா, முழுமையான அனலிஸ்டா வெளியில வருவாங்க. தாங்களாக முடிவெடுப்பார்கள். தங்களுக்கான நீண்டகால குறுகிய கால எல்லா வகையான போர்ட்போலியோ உருவாக்கி வெற்றிகரமாக செயல்படுவதற்கான எல்லா வழிமுறைகளும் கற்றுக் கொடுக்கப்படும்.
Okay sir. So இந்த கிளாஸஸ்லாம் நீங்க வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு இமிடியேட்டா கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கிளாஸா இருக்கு, ஃபண்டமெண்டல், டெக்னிக்கல் அனாலிசிஸ், போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்னு எந்த அளவுக்கு நீங்க ஷேர் மார்க்கெட்ல இருக்கீங்களோ நாலேஜ் அதுக்கு ஏற்ற மாதிரி கூட நீங்க கிளாஸஸை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பணம் போட்டு முதலீடு பண்ணி பண்றது அப்படின்றத நம்ம கத்துக்கிட்டு பண்றது ரொம்பவே நல்லது. அதுக்காக தான் இந்த அவேர்னஸ். ஸோ வேணுன்றவங்க இமிடியேட்டா கால் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.